அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் பிடிஆர். நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனை இயக்கும் சூட்சமங்களை பற்றி பார்க்க போகிறோம். கர்ணத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பஞ்ச அங்கத்தில் அந்த அங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம். காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அங்கம், காற்று தத்துவத்தில் இயங்கக்கூடிய ஒரு அங்கம், சனி பகவானுடைய இயக்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு அங்கம் தான் கர்ணம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்முடைய கர்மாவை குறைக்கணும்னாலே கரணத்தை நம்ம பிடிச்சாலே போதும். கர்ணநாதனை ஒழுங்காக இயக்கிட்டு வந்தால் நம்ம இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்கோமோ அந்த கர்ம வினையை நம்ம குறைக்க முடியும். ஸோ அதற்காக பரிகாரமாக நம்ம செய்ய வேண்டியது காற்று தத்துவத்தை இயக்கணும். ஸோ மந்திரம் ஜெபிப்பது அப்படிங்கிறது கரணநாதனுக்கு ஒரு சிறந்த இயக்கமாக இருக்கும். உங்களுடைய கரணம் என்னவோ அந்த கரணத்துக்கு உண்டான கிரகம் என்னவோ அந்த கிரகத்தோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உத்த உச்சரிச்சுட்டு இருந்தாலே உங்கள் கர்மா வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பல சூட்சமங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கர்ணநாதனுடைய வகுப்பு உங்களுக்காக ஒரு முழு நாள் வகுப்பாக, ஃபுல் டே வகுப்பாக கொடுக்க போகிறேன். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடைபெற போகுது. அருமையான ஒரு தலைப்பில் இந்த வகுப்பு நடத்த போகிறேன். மிஸ் பண்ணிடாமல் கலந்துக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.